மற்றொரு அண்மைச் செய்தி. பீகாரில் பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். சட்டப்பேரவை தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் பீகார் தேர்தல் பிரச்சாரத்தை பிரதமர் மோடி துவங்கியிருக்கிறார். தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பீகார் அரசியலில் மாபெரும் தலைவராக போற்றப்படும் கர்பூரி தாக்கூர் நினைவிடத்தில் பிரதமர் மோடி மரியாதை செலுத்தியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பீகார் தேர்தல் பிரச்சாரத்தை பிரதமர் மோடி துவங்கியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கர்பூரி தாக்கூர் நினைவிடத்தில் பிரதமர் மோடி மரியாதை செலுத்திய காட்சிகளை நாம் பார்த்தோம். பீகார் அரசியலில் மாபெரும் தலைவராக போற்றப்படும் கர்பூரி தாக்கூர் நினைவிடத்தில் பிரதமர் மோடி மரியாதை செலுத்தியிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் யோகேஸ்வரன். பீகார் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் தற்பொழுது பிரதமர் மோடி தேர்தல் பரப்புரையை துவங்கியிருக்கிறார். கூடுதல் விவரம்.
சிகமணி, நாடு முழுவதுமே பெரும் எதிர்பார்ப்பாக மாறி இருக்கக்கூடிய பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நவம்பர் 6ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில இறுதிக்கட்ட பிரச்சார களங்களை காண முடிகிறது பீகார் மாநிலத்தில். பெரும்பாலான மாவட்டங்கள்ல உள் அரசியல் தலைவர்கள் தொடர்ச்சியான அந்த பேரணிகள், பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் உள்ளிட்டவற்றை எல்லாம் நடத்தி வரக்கூடிய நிலையில தேசிய கட்சிகளுடைய தலைவர்கள் பலரும் பீகாரை நோக்கி தங்களுடைய பயணங்களை தொடங்கி இருக்கிறார்கள். கடந்த 2 தினங்களாக பாஜகவுடைய தேசிய தலைவர் JP Nadda Bihar மாநிலத்தில் முகாமிட்டு பல்வேறு பொதுக்கூட்டங்களுக்கு தலைமை தாங்கி வரக்கூடிய நிலையில் நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி இன்றைய தினம் முதல் பீகார் மாநிலத்துல தொடர் பிரச்சாரங்கள் மற்றும் பேரணிகள், பொதுக்கூட்டங்கள் உள்ளிட்டவற்றில் கலந்து கொள்ள இருக்கிறார். இதற்காக இன்று பீகார் தலைநகர் பாட்னா வந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி பாட்னாவிலிருந்து நேரடியாக அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த கிராமமான சமஸ்திபூருக்கு சென்றார். பீகார் அரசியலில் கிட்டத்தட்ட 29% வாக்கு வங்கியை சமூக வாக்கு வங்கியாக வைத்திருக்கக்கூடிய சமஸ்திபூருக்கு சென்று கர்பூரி தாக்கூர் நினைவிடத்துல பிரதமர் நரேந்திர மோடி மரியாதை செலுத்தினார். பீகார் மாநிலத்துடைய 11வது முதலமைச்சராக கிட்டத்தட்ட 2 முறை அவர் முதலமைச்சராக கர்பூரி தாக்கூர் இருந்தார். பாரத ரத்னா விருதும் என்பதும் மத்திய அரசால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அரசியல்ல பீகார் மாநிலத்தில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட சமூகங்களை ஒன்றிணைத்து செயல்படக்கூடிய கர்பூரி தாக்கூருடைய நினைவிடத்திலிருந்து பீகார்ல தன்னுடைய தேர்தல் பரப்புரை என்பதை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கியிருக்கிறார். நம்ம முன்பே குறிப்பிட்டது போல பீகார் மாநிலத்தில் கிட்டத்தட்ட 29% வாக்குகளை கையில் வைத்திருக்கக்கூடிய சமூகத்தை சார்ந்திருக்கக்கூடிய தலைவருடைய நினைவிடத்திலிருந்து பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய தேர்தல் பரப்புரை என்பதை தொடங்கியிருக்கிறார் அப்படின்றது அரசியல் தலைவர்களுடைய ஒரு கவனத்தை பெற்றிருக்கிறது. ஒரு பக்கம் பிரதமர் நரேந்திர மோடியுடைய தேர்தல் பரப்புரை, மற்றொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவரும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சருமான JP நட்டாவினுடைய தேர்தல் பரப்புரை, அதே போல RJD கட்சி தரப்புல தேஜஸ்வி யாதவுடைய பரப்புரை, இப்படி பீகார் மாநிலத்துல பல்வேறு பகுதிகளிலும் அடுத்தடுத்து அரசியல் கட்சியுடைய தலைவர்களுடைய தொடர்ந்து பரப்புரை என்பது நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இன்று முதல் பிரதமர் நரேந்திர மோடி நாள் ஒன்றுக்கு 3 பொதுக்கூட்டங்கள் மற்றும் பேரணிகள் என திட்டமிட்டு பீகார் மாநிலத்துடைய பல பகுதிகளுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி நேரில் சென்று அங்கு பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்காக திட்டமிட்டிருக்கிறார். இந்த திட்டத்தினுடைய முதல் தொடக்கமாக தான் பீகார் அரசியலிலும் சரி ஆட்சியிலும் சரி பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த கிராமமாக கருதப்படக்கூடிய சமஸ்திபூரில் நடைபெறக்கூடிய பொதுக்கூட்டத்திலிருந்து பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய தேர்தல் பரப்புரையை தொடங்கி இருக்கிறார் என்பது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று. ஸ்ரீராமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.